ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
செந்திலாண்டவன் திருச்செவிகளுக்கு கந்தர் அனுபூதி, அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அனுபூதி பாராயணம் செய்யப்படும்.
நெஞ்ச கனகல் நெகிழ் துருக தஞ்சத்தருள் முகனுக்கியல் சேர் புனை மாலை சிறந்திடவே
செஞ்சொற் பஞ்சக்கரனானை பதம்
பணிவார். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
உல்லாச நிராகுல யோகித
சல்லாப வினோதனு நீயலையோ. எல்லாமறையென்னை இழந்த நலம் சொல்வாய் முருகா சுரபூபதியே.
வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ.
யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே.
வளைபட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ.
கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே.
மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே.
அகமாடை மடந்தையரென்றையரும் சகமாயுள் நின்று தயங்குவதே.
திரியான மனோசிலை மீதுனதாய் அணியார் அரவிந்த மரும்புமதோ.
பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாக அதிமோக தயா பரனே.
கெடுவாய் மனநே கதிகள் கரவா இடுவாய் வடிவே இறைதாள் நினைவாய்.
சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே.
அமரும் பதிகள் அகமாமெனுமே திமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன்
குமரன் கிரிராச குமாரி மகள் சமரம்
பெருவானவன் நாசகனே.
நாசகனே.
மட்டோர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவே.
தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே.
கார்மாமிசை காலன் வரி கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய்.
தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே.
கூகாயன எங்கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா.
நாகாசர வேலவனாலுகதி
தியாகாசுரலோக சிகாமணியே.
சிகாமணியே.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான்.
சும்மாயிரு சொல்லறையன்றலுமே
அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவே முனிநம் குரு என்று அருளுள்ளறியார் அறியும் தரமோ. உருவல் ரிலதன்றிருளன்றொழி அன்றென நின்றதுவே. கைவாய் கதிர்வே முருகன் கழல் உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய்.
மெய்வாய் விழி நாசியொடும் செவியா ஐவாய் வழி சொல்லும்
அவாவினையே. முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வில் கருள்வாய்.
பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குணபஞ்சரனே.
பேராசையெனும் பிணியில் பிணிபடு ஓராவினையே உழல தகுமோ.
வீராமுது சூர்படவேல் எரியும் சூராசுரலோக துரந்தரனே.
யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால்.
பூமேல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவி நடவீரினியே.
உதியா மரியா உணரா மறவா விதிமாலரியா விமலன் புதல்வா.
அதிகா அனகா அபய அமர பதிகாவல சூர பயங்கரனே.
வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா.
அடியந்தமிழாயில் வேலரசே மிடியன்றொரு பாவி வெளிப்படினே.
அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா.
விரிதாரண விக்ரம வேலிமையோ புரிதாரகனாக புரந்தரனே.
கருதாமரவா நெறிகாண எனக்கு இருதாழ்வனசம் தரையில் திசைவாய்.
வரதா முருகாமயில் வாகனனே விரதா சுரசூர விவாடனே.
காளை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா.
பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே.
அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ.
வடிவிக்ரமவேல் மகிபா குரமில் கொடியை புணரும் குணபூதரனே.
கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வே அருள் சேரவும் எண்ணுமதோ.
சூர்வேலோடு கொன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே.
மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்தையோ அடியே அலைய தகுமோ.
கையோ அயிலோ கடலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே.
ஆதாரமிலே அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே.
வேதாகம ஞான வினோதமனோ
பலிதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பியா என்னே விதியில் பயனிங்கிதுவோ.
பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயிலேறிய வானவனே.
ஆனாரமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ.
யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே அறியாமை பொருத்திலையே.
மல்லே புரி பன்னிருவாகுவியல் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
செவ்வானுருவில் திகழ்வேலவனன் ரோவாதன உணர்வித்ததுதான்.
அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர் இசைவிப்பதுவே.
பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே.
தாழ்வானவை செய்தனதாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே.
கலையே பதறி கதறி தலையூடலையே படுமாறதுவாய் விடவோ.
கொலையே புரி வேடர் குல பிடிதோய் மலையே மலை கூறிடுவாதையனே.
சிந்தாகுலையில் ஒரு செல்வமெனும் விந்தாழவி என்று விட பெறுவேன்.
மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே.
சிங்காரமடந்தைய தீநெறி போய் மங்காமல் என வரம் தருவாய்.
சங்கிராம சிகாமல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே.
விதி காணும் உடம்பை விடாவினையே
கதிகான மலர்
கழல் என்றருள்வாய்.
மதிவானுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே.
நாதா குமரா நமயன்றனார் ஓதாயன ஓதியது பொருள்தான்.
வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே.
கிரிவாழ்விடு விக்ரமவேல் இறையோ பரிவாரமெனும் பதமே வளையே.
புரிவாய்
மனநே பொறையாம் அறிவாய்
அறிவாய் அடியோடு மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையக தீதாளியை ஆண்டது உமதோ. பூதாள கிராத குலி கிரைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேழ் சனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே புறமில் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மரவே மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவி துறையோடு பசும் திணையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதனையே சரணங்களிலே காகானமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறி தரியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும்.
செறிவற்றுலகோடுரை சிந்தையும அறிவற்றறியாமையும் அற்றதுவே.
தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் வருளால். ஆசா
நிகழோ துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே.
சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ.
வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெங்காடும் புனமும் கமழும் கடலே.
கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவா வகைமை பொருள் ஈகுவையோ.
குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயா
பரனே. எம் தாயும் என கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையாள்.
கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே.
ஆராரையும் நீ ததன் மேல் நிலையை பேராடியே பெருமாறுளரோ.
சீராவரு சூர் சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே.
அறிவொன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவொன்றர நின்ற பிரான் அலையோ.
செறிவொன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே.
தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவர் கிசைவி பதுவோ.
மின்னோ கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே.
மதிகெட்டரவாடி மயங்கியற கதிகெட்டவமே கெடவோ கடவேன்.
நதி புத்திர ஞான சுகாதிபர திதி புத்திர வீரடு சேவகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.